கவலையோடு பதிவு செய்தார்.
தொழுநோயும் இன்ன பிற நோய்களும் தின்றதன் மிச்சமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். கல்வி இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் பன்றிகளைப் போல் வேட்டையாடப்பட்டார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்க வேண்டும் என்பதை சீமான் அவர்கள் எடுக்கும் முன்னெடுப்பு போராட்டங்களும் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய அளிக்கக்கூடிய பேட்டிகளிலும் நம்மளிடம் காண முடிகிறது. அதனால தான் இந்த காலங்காலமாக அதை நம்மளை இந்த சமூகத்தில் நமக்கு இருக்கிற அநீதிகளில், நமக்கு இருக்கிற கொடுமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது யார் என்பதை இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான் என்பதை தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் கடந்த சில நாட்கள் முன்பு உளுந்தூர்பேட்டையில் நாம் தமிழர் கட்சியின் ஒரு ஜாதி வரி நடப்பும் பட்டியல் சமூக வெளியேற்றம் தேவேந்திர குலர் அவருடைய தேவைகளை அவர்களுக்கு நிறைவேற்றுவதற்காக குரல் கொடுப்போம் என்று ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். இத்தனை ஆண்டுகாலம் இந்த திராவிடர்கள் தான் நமக்கு எல்லாம் என்பது போல் இப்போ ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் படிக்க வைத்தார்கள், இவர்கள் தான் சமூக நீதியை காத்தார்கள், இவர்கள் இல்லை என்றால் நாம் இன்னும் கொடுமையில் வாழ்வோம் என்பது போல் ஒரு தவறான மக்களிடையே இந்த ஊடகங்கள் மூலியமாகவும் நிறைய அதற்காக வாடகை வாய்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிக்கு நல்லது செய்தால் அவர்கள் அவதூறு பரப்புவதற்கும் அவர்களுடைய நல்ல செயல்களை மக்களுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதும் இந்த ஊடகங்களும் முதன்மை காரணமாக இருக்கிறது. அவர்கள் தேவை பணம். அப்படி இருக்கையில் தான் இத்தனை ஆண்டு காலம் 12 லேஜம் பஞ்சம் நிலம் மீட்பு அந்த அதாவது ஆங்கிலேயனுக்கு கூட கருணை இருக்குது. இங்கேயே தான் நாட்டால் வந்தவன் இந்த மக்களுக்கு தேவையான அவன் தான் அப்போ வந்து கல்வியும் கொடுத்துருக்கான் ஆரம்பத்தில். அவன் இந்த மீது மண்ணின் மீது அக்கறை கொண்டு தான் ஒரு அணையை கட்டுறான். இன்னும் ஒரு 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 ஆங்கிலேயர் அணை கட்டினாங்க, பெருமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சீமானவர்களுடைய இந்த வரலாற்று தகவல்கள் எல்லாம் அவர் எடுத்து சொல்லும்போது தான் நம்ம உணர முடிகிறது, அந்த கருத்தில் உள்வாங்க முடிகிறது, எது சரி தவறு என்று. நம்ம ஒரு நல்ல அரசு தேர்ந்தெடுக்கிற தலைவனை வந்து நம்மளை தகுதி உருவாக்குகிறார். அப்படிதான் இப்போ இந்த நிலம் எல்லாம் தாழ்த்தப்பட்ட தாழ்ந்தப்பட்டவன் அப்படி சொல்வதற்கு காரணம்னா, தாழ்த்தப்பட்டவன் அல்ல, தாழ்த்தி விட்டார்கள் என்பதையே அந்த ஒரு வரலாற்று காணொலியை பார்க்க முடிந்தது. முழுவதுமாக அண்ணன் சீமான் அவர்களும் பேசுகிறார், கட்சி சாட்டைத்தனம் அவர்களும் எல்லோரும் ஹியூமன் எல்லோரும் அருமையாக பேசுகிறார். அந்த வெள்ளைக்காரனா ஆட்சிக்கும் போது செங்கல்பட்டில் ஆட்சி இருந்த ஜேம்ஸ் டமன்கில்ங்கிறவர் தான் இங்கே ஆட்சி செய்கிற பொழுது இந்த மக்கள் ஏன் ஏழ்மையாக இருக்கிறாங்க, என்ன காரணம்? இவர்களுக்கு நிலம் இல்லாததான் அடிப்பு கடந்த நிலத்தை கொடுத்தால் அவங்க வாழ்க்கை உயர்ந்து விடும் அப்படிங்கிற நோக்கில் ஒரு சட்ட அவர்களை வரையற்று அவர் இங்கிலாந்து நாட்டுக்கு அனுப்புகிறாராம்.
1891ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய ஜேம்ஸ் ஹென்றி அப்போலி ட்ரமன்ஹீர் அவர்கள் செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒடுக்கப்பட்ட பட்டியல் வகுப்பு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது தொடர்பான கள ஆய்வினை மேற்கொண்டு 17 பக்க அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆங்கிலேய அரசுக்கு அனுப்பினார். அந்த அறிக்கையில் செங்கல்பட்டு பகுதியில் வாழ்ந்த பட்டியல் வகுப்பு மக்களின் நிலையை கவலையோடு பதிவு செய்தார்.
இங்கிலாந்து நாட்டுக்கு அனுப்புகிறாராம். இதெல்லாம் பார்த்துட்டு படிச்சுட்டு அதன்படி இங்கே வந்து 12 லட்சம் நிலங்களில் ஒவ்வொருக்கும் தகுந்த நிலங்களை பிரித்து பட்டா நிறைவேற்றி ஒவ்வொரு ஏழை மக்களும் கொடுக்குறாரு. கொடுத்து அந்த சட்டத்தின்படி என்ன பண்ணுறாரு, 10 ஆண்டுகளுக்கு இந்த நிலத்தில் நீங்கள் விற்கக்கூடாது, 10 ஆண்டுகள் விற்றால் கூட உங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரையறை கொடுத்துருக்கிறார். அப்போது அப்படி எந்த அளவுக்கு அந்த ஏழை மக்கள் வந்து அக்கறை இருக்க பாருங்கள். இந்த திராவிடர்களுக்கு கூட அந்த அக்கறை கிடையாது. ஏன்னா இந்த 12 லட்சம் ஏக்கர்களும் இன்றும் இந்த ஏழை மக்கள் இருக்க காரணம் என்ன சொன்னால், அவர்கள் இன்னும் கூலிகளாக இருக்கின்ற காரணம் என்ன, இன்னும் வறுமையில் இலவசம் கிடைக்குமான்னு ஏங்குன்ற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நில ஏக்கர்கள்லாம் ஆட்டை போட்டுருக்காங்க திராவிடர்கள். இப்போ சீமான இவர்களையும் எதுக்கிறார்கள் தெரியுமா? இதற்குத்தானே ஒரு ஜாதியார் கணக்கெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த இது நிலங்களை ஆய்வு செய்தால் திராவிடர் எவர்கள் எவ்வளோ கொள்ளையடித்திருக்காங்கன்னு தெரிந்துவிடும். இவர்கள் இந்த இடத்தை மீட்டு இவர்களுக்கு கொடுத்தால் இவர்களுடைய வாழ்க்கை உயர்ந்துவிடும். அதனால் சீமான் ஆட்சி வரக்கூடாது. இவர் படிப்படியாக மேலே வந்து விட்டார். இந்த தேர்தலையும் அவர் மேலே வந்து விட்டார் சொன்னால் அவர் தலைமையில் கூட்டணி அமைத்து விடுவார்கள். அதனால் வெற்றி பெற விட்டால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஆரியம் திராவிடம் இருப்பது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே கமல்ஹாசன் வந்து எப்படி மக்களின் வாக்களை சிறிதளவு பிரித்துட்டு திராவிடத்தை நடக்கணும் அவரோ, இப்போது அதே வேளை விஜய்க்கு தெரியும் விஜய் வெற்றி பெற முடியாது. அந்த அறிவற்ற அவர்களும் நாம் தமிழ் சீமான் பேசுகிறவர்களுக்கு பேசி அவர்களை பேச்சுக்களையும் பார்த்து கொண்டு தான் விஜய் ரசிகர்களும் சீமானுக்கு வாக்களித்தார்கள். இப்போ மாற்று அரசியலாம் சீமான் தான் தெளிவாக பேசுகிறார், நல்ல கொள்கைகளை வச்சு கோட்பாடு வச்சுக்கிறார், திட்டங்களை வகுத்துக்கிறார், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று வரைமுறை வச்சிருக்கிறார், சிறப்பாக இருக்கு என்று தான் வாக்களித்தார்கள். இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு எல்லோரும் போகவில்லை. ஏன் பண்ணால் கொள்கை கோட்பாடோடு நாம் தான் வாக்களிக்கிறார்கள். விஜய்க்கு போனால் எனக்கு விஜய் ரசிகனாக இருக்கிறாங்க, விஜய்க்கு ரசிகனுக்காக எனக்கு மனசு இல்லை அப்படிங்கிற ரசிகனுங்கிற மனப்பான்மையில் இருக்கிறவன் தான் அங்கே போகிறான். ரசிகனாக இரு, கொள்கைகளும் நாட்டுக்கு சரியான தலைவனுங்கிறவன் சீமானுங்கிறவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ விஜய் வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். அவரோட நோக்கம் என்ன?
மேலிடத்தில் இருக்கிற பவர், ஆளுகின்ற அரசுக்கு கைக்கூலி, அது எதுவும் தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டு கட்சிகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கமலுக்கு போட்ட வாக்குகள் போல் இந்த விஜய்க்கு போடுகிற வாக்கும் வீண். அப்போ இந்த திராவிடர்கள் வந்து என்ன நினச்சி கொண்டிருக்காங்க? திராவிட கட்சிகள் சீமான் தமிழ்நாடு சார்ந்த கட்சி வரக்கூடாது என்பதை தீர்க்கமாக இருக்கிறார்கள். அதற்கு என்ன பண்ண வேண்டும்? விஜய் மூலமாக இந்த வாக்குகளை சிதைக்க வேண்டும். எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் இந்த திராவிட கட்சியில் அடிமைப்பட்டிருக்கிற அநியாயம் பண்ணிக்கிற வாழ்க்கை இது வேண்டாம் என்று மாற்று கட்சியில் இருக்கிற நீங்கள் தான் திரும்பவும் திராவிடர்கள் வந்து விஜய் கட்சி மூலமாக இந்த தமிழ் தேசிய அமர்ந்த கூட்டக்கூடாது, அந்த வாக்கினை சிதைப்பதன் மூலம் மறுபடியும் திராவிடர் அதே அடிமை ஆட்சியிலும் கொடுங்கோல் ஆட்சியிலும் வாழ்வதற்கு இந்த விஜய் உதவி செய்கிறார் என்பதை விஜய் ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஜாதி வாரி கணக்கெடுத்து எடுக்கும்போது தான் யார் யார் இதில் எவ்வளோ இருக்கிறாங்க. ஏன்னா ஜாதி இப்போ உடனடியாக ஒழிக்க முடியாது. அந்த ஜாதி அதாவது ஒரு ஒரு குடிபெயர் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் இனத்தை சார்ந்து இருக்கிறாங்க. அது ஜாதியை ஒழிக்க முடியாது. அவன் நான் இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறப்ப இந்த குடும்பத்தை சேர்ந்த பையன்ப்பா, இந்த தெருவில் வந்திருக்கான்ப்பா, இந்த வந்து ஒரு அடையாளம் இருக்கும் கண்டிப்பாக அதை ஒழிக்க முடியாது. ஆனால் அவனுக்குள்ளே வெறிகளையும் உணர்வுகளையும் ஒழிக்க முடியும். அவன் சமத்துவத்தை இருக்க முடியும். எல்லோரும் நேசிக்கிறவனாக இருக்க முடியும். வேற்றுப்பாடுகளை எல்லாம் கலைக்க முடியும். அந்த உணர்வை குறைக்க முடியும். அவன் கொடுத்துட்டாலும் எந்த போட்டி பொறாமல் வராது. உடனே இவனை ஜாதி ஒழிப்புனா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறான். அப்போ கூட இருந்துச்சுன்னா அப்பயும் மாற்றி மாற்றி இது ஜாதி யாரும் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த உணர்வு இருக்காது, நம்ம வெறி வராது. அப்போ இப்போ ஆணவ செயலை கொலை பண்ணுற மாதிரிலாம் இருக்காது, சரிங்களா? அப்போ இந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுனாக்கா, இது போன்ற உதிர்களை தொடர்ந்து கட்சியில் சீமானுக்கு எதிராக ஒரு ஒரு கட்சியை உருவாக்குவார்கள், தேர்தல் நடத்தி வந்தார்கள், அவதூறு பேசுவார்கள், எல்லாம் செய்வார்கள். அப்படி ஜாதியார் கணக்கெடுக்கும் போது தான் எவன் எவன் எங்கே இருக்கிறானோ அவனுக்கு தேவையான அளவில் கொடுக்க வேண்டும். 10 பேர் இருக்கிற இடத்துக்கு 10 பேர் சாப்பாடு கொடு, 5 பேருக்கு 5 பேர் சாப்பாடு கொடு. இது 10 பேர் இருக்கிறதுக்கு ஒரு 50 பேர் சாப்பாடும், 50 பேர் இருக்கிற 10 பேர் சாப்பாடும் அனுப்பினாக்க அவனுக்கு சரியாக போய் பசி தீராது. அப்போ எது எவனுக்கு எது தேவையோ அதுக்கு சரியான கொடுத்து விட்டால் இங்கே போட்டிகள் வராது அப்படிங்கிற சொல்லி அந்த பேசியிருந்தாங்க. அதுக்கு தான் ஜாதியார் கணக்கெடுப்பை கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும். இது எடுத்து விட்டால் யார் எவ்வளோ தெரிந்து விடும். அப்போ தமிழர் ஒருங்கிணைந்து விடுவார்கள். நம்மளை தான் நம் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இவர்கள் தான் வந்தவர்கள் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், நாம் ஏன் கையேந்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்போ இதே சமூக நீதி பேசுகிறவங்க தான், அதாவது ஜாதி வாரி கணக்கெடுக்கிற ஆண்டு மாநில அந்தஸ்து இருக்குது. மற்ற பீகார் மாநிலம், அங்கெல்லாம் கர்நாடகா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அவங்க எடுத்துட்டாங்க, எடுத்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவன் அந்த மண் மீது மண் தலைவராக இருக்கிறதுனால அவன் அக்கறை இருக்கிறது. இவர்கள் எடுக்கக்கூடாதுங்கிறது தான் நோக்கம் அவர்களுக்கு. எடுத்து விட்டால் மக்கள் ஒன்று சேர்ந்து விடுவாங்க, இவங்க ஆட்சி அமைச்சு விடுவாங்க, நமக்கு நிலங்க அப்புறம் நம்மளோட ஊழல் அம்பலம் பட்டோம், நம்ம கடைசி வரைக்கும் கழி திங்கணும், நம்மளது அம்பலம் பெற்று விடும். அதற்கு தொடர்ந்து இவர்கள் ஆரியம் இருப்பது பிஜேபியை மறைமுகமாக ஆதரவு செய்வார்கள், வெளியே வந்து எதிர்ப்பதில் காட்டிக்கொள்வார்கள். அப்போ இது ஒரு பக்கம் இருந்தானே, இந்த பஞ்சமி நில போராட்டம் எதுக்கு கட்டாயம் எடுக்க வேண்டும்னா இதுக்கு தான். இந்த பஞ்சமி நிலங்கிறது வந்து அப்போ அந்த ஆங்கில காலத்தில் கொடுக்கப்பட்ட நிலங்களை எல்லாம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அந்த நிலங்களை பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக பாடுபட்டவர்கள் சமூக நீதிக்காக ஐயா ஆனந்த் அவர்கள், இந்த பஞ்சமி நிலப்பு போர்களுக்காக ஜான் தாமஸ், ஏழுமலை இவர்களெல்லாம் உயிர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நினைவு போற்றியும் அவர்கள் அஞ்சலி செலுத்தி புகழ்வணத்தை செலுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த ஜேம்ஸ் டமல்கின் என்ற அந்த ஆங்கிலேயருக்கு இருந்த கூட மக்கள் மீது அக்கறை கூட இந்த திராவிடருக்கு இல்லை. ஆகவே இந்த மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும். யார் சரியான அரசியல் தலைவர்கள்? சீமான் தான் மக்களாக எப்போது நிற்கிறார். விஜய் வந்து அவர் அரசியல் அறிவற்ற ஒரு தற்கூரி, இதுதான் தற்கூரின்னு சொல்கிறோம். அதுதான் பிற கட்சியில் உள்ள ஊழல்வாதிகளை இணைத்துக் கொண்டு என்ன மாற்றம் கொடுக்க போகிறார்? மற்றொரு திராவிட கட்சியாக தான் இருக்கும். ஆகவே சீமானை புரிந்து கொண்டு சீமான் முன்பு பல கமெண்டுகளை போடுறீங்க. அந்த டிவிகே ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டபடி போடுறீங்க. அது சரியான நீங்கள் வேலை ஏதாச்சும் பதில்கள் வந்தால் சரியான கருத்துக்களை பதிவிடுறதில்லை, ஆபாச கருத்துல விதைக்கிறீங்க. இன்று கூட அப்படி தான் ஒரு பையன் போட்டிருந்தான், தற்கூரின்னு போட்டான், அவன் தவறமாக போட்டுக்கிட்டு இருக்கான். இவருடைய செயல்பாடுகள் உள்ளது தான். இவருக்கு மாற்று அரசியல் இல்லை, அறிவற்ற தற்கூரிகள். மக்களாகிய நாம் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.